ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சியான ஒரு சுரக்காய் பொரியல் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு இந்த சுரக்காய் அப்படின்னாவே வந்து பிடிக்காது. ஆனால் நீங்கள் இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அப்புறம் விடவே மாட்டீங்க. வாரத்துக்கு 2 முறை நீங்களே வச்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ப்ளஸ் நம்ம ஆரோக்கியம் ரெண்டுமே வந்து நிறைஞ்சதாங்க. இதுக்கு நாம் சுரக்காயை முதல்ல கட் பண்ணி வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதில் கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்குங்க. சோம்பு போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து போட்டுக்குங்க. இது வந்து குழந்தைங்க பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து ஒரே ஒரு முறை நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி வச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து இனிமேல் உங்களுக்கு வந்து இந்த சுரக்காய் கூட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த கூட்டு வந்து இருக்குங்க. இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, சாதம் இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வந்து இந்த பொரியலை வந்து கொஞ்சம் குழைய விட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக வந்து இருக்குங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 10 வெங்காயம் வந்து போட்டுக்குங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகா வந்து நான் வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. நீங்கள் வந்து முதல்ல வந்து நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணால் தான் சுரக்காய் வந்து இன்னும் வந்து டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து சுரக்காய் வந்து போட்டுடலாம். சுரக்காய் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி விடும் அதுவே யூஸ்வலாக. அதனால நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நம்மளுக்கு வந்து சுரக்காய் வந்து நல்லா வந்து வெந்துடும். அந்த தண்ணியிலேயே அதுவே வெந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் சுரக்காய் வந்து பொரியல் பண்ணையில் இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் அப்படியே நீங்கள் வந்துட்டு வறுத்து பொரியல் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் தேங்காய் பூ வந்து துருவினதை போட்டிங்க அப்படின்னா அது வந்து சூப்பராக வந்து நமக்கு வந்து பொரியலாக வந்துடும். ஆனால் இந்த மாதிரி தொக்கு பண்ணையில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியே விட வேண்டாம். இந்த எல்லா சுரக்காய் நல்லா அவிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு இன்னும் வந்து வதக்கிக்கிறங்க. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து சாதத்துக்கு ஏற்றாற் போல் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு பொரியலாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் அப்படியே இறக்கிருங்க. அது சுரக்காய் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து வெந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து சுருண்டு அதுவே வந்து இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் பூவை போட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். ஆனால் நம்மளுக்கு பொரியல் தேவையில்லை இன்றைக்கி. நாம் இந்த மாதிரி வந்து நல்லா வந்துட்டு சுருண்டினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெள்ளைப்பூண்டு வந்து சேர்த்துக்கணும். வெள்ளைப்பூண்டு வந்து எப்போயுமே சுரக்காய்க்கு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டு சேர்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சுரக்காய் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் சேர்த்திங்க அப்படின்னா அந்த வெள்ளைப்பூண்டுடைய ஸ்மெல்லே வந்து வீடு வரைக்கும் மணக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே வந்து போட்டாச்சுங்க. போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து நாம் வந்து இப்போ தான் வந்து பாசி பயரை வந்து சேர்க்க போகிறோம். சூப்பராக இருக்குங்க இந்த பாசிப்பயிறு சேர்க்கையில். நீங்கள் வந்து பாசி பருப்பு சேர்த்து கூட நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பாசிப்பயிறு ப்ளஸ் நம்மளுக்கு வந்து இந்த சுரக்காய் ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க.
இப்போ நான் ரெண்டையுமே சேர்த்துட்டு ஒரு ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க வைக்க போகிறேன். கொதிக்க வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸு இது எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா நம்மளுக்கு நல்ல கொலகொலப்பு தன்மை வந்து எதுக்காக வருது அப்படின்னா இந்த பாசிப்பருப்பை வந்து இந்த பாசி பயிரை வந்து நல்லா வந்து நம்ம வந்து வேக வச்சுட்டோம். அதனால நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஒரு திக்னஸ் வந்து கொடுக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து இன்னும் 2 பட்டை மிளகா வந்து போட்டுக்கிறோம். ஏற்கனவே வந்து பச்சை மிளகா நான் 2 போட்டிருக்கேன். ஃபைனலாக வந்து 2 பட்டை மிளகா போட்டோம் அப்படின்னா சூப்பரான நம்மளுக்கு வந்து ஒரு தொக்கு வந்து ரெடி ஆயிருங்க. எப்போயுமே வந்து நீங்கள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வச்சுருங்க. சூப்பராக இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து கொதித்து தண்ணி எல்லாம் கொஞ்சமாக வந்து நல்லா கொலகொலப்பாக வந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான சொரக்காய் தொக்கு ரெடி ஆயிருங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ. நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.